இந்த காணொளியை சுமார் ஒரு லட்சம் பேர் லைக் செய்து மில்லியன் கணக்கானவர்கள் பார்த்து வைரலாகி வருகின்றது. டிரைவரின் செயலும் அந்த பைக்கில் தாய்மடியில் அமர்ந்திருக்கும் சிறுவனின் செயலும் சமூக வலைதளத்தில் பலரின் இதயங்களை கவர்ந்துள்ளது. சிறிய இரண்டு வழி சாலை, ஒரு வழியில் வாகனங்கள் வரிசையாக நிற்கின்றது. அந்த சிறுவனின் பைக்கிற்கு பின்னால் இந்த பஸ் நிற்கின்றது. சிறுவனும் டிரைவரும் என்ன செய்தார்கள் என்பதை பாருங்கள். சிறுவன் செய்த செயலை கண்டு ஆச்சரியப்பட்ட டிரைவர் அதை செல்போனில் பதிவு செய்து வெளியிட்டுள்ளார். தாயின் மடியில் அமர்ந்து பயணிக்கும் அளவு இவ்வளவு சிறிய வயதில் அந்த சிறுவனுக்கு எவ்வளவு அறிவு! சின்ன பையன் தானே என அலட்சியப்படுத்தாமல் சிறுவனுக்காக டிரைவர் செய்த செயல் பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது.